என் அன்பான இனிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க இருக்கும் பதிவு நந்தியின் வரலாறு மற்றும் நந்தியின் திருமணம். நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் நடக்கும் என்பது பழமொழி உள்ளது. அதற்கான அர்த்தம் என்ன என்று இந்த பதிவின் இறுதியில் தெரியும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு சிவ பக்தராக இருந்தால் ஓம் நமச்சிவாயே என்று பதிவிடுங்கள். நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் தடவை பார்ப்பவர்களாக இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நந்தியின் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக இன்றளவும் நடைபெற்று கொண்டு வருகிறது. அது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறில் பிறந்து அரியலூர் மாவட்டத்தில் உள்ள திருமலாப்பாடியில் நந்தி தேவருக்கு கல்யாணம் வெகு விமர்சையாக இன்றளவும் நடைபெற்று கொண்டு வருகிறது. இது ஒரு ஊர்க்காரர்கள் மட்டும் நடத்தும் திருவிழாவே அல்ல, நிறைய ஊர்க்காரர்கள் சேர்ந்து நடத்தும் திருக்கல்யாண வைபோகமாகும். நந்தியின் கல்யாணத்தை பார்ப்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் இறைவனின் அருள் முழுமையாக கிடைக்கப்பெறும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். எல்லாம் வல்ல பரம்பொருள் சிவபெருமானின் அதிகாரப்பூர்வ காப்பாளனாக நந்திக்கு ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திர நன்னாளில் கல்யாணம் நடக்கிறது. அரியலூர் மாவட்டம் திருமலாப்பாடியில்தான் இந்த சிறப்பு நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நடந்தேறுகிறது. நந்திகேஸ்வரரை அவதரித்தது தஞ்சை மாவட்டம் திருவையாறை அடுத்து அந்தனபுரத்தில் மகப்பேறு இல்லாத சிலாத முனிவர் பிள்ளை வரம் வேண்டி சிவபெருமானிடம் முறையிட்டாராம். இறைவனின் கருணை உடனே அவருக்கு சித்தித்ததாம். யாகம் செய்யும் ரிஷிகள் அதற்காக தேர்ந்தெடுக்கப்படும் நிலத்தை தாமே உழுதுவது வழக்கம். அந்த வகையில் சிலாத முனிவர் வயலை உழுத பொழுது நுகர்த்தடியில் ஒரு பெட்டி சிக்கியதாம். திறந்து பார்த்தால் உள்ளே நந்தி தேவர் முனிவரின் ஏக்கம் தீர்க்க காட்சி கொடுத்தாராம். அவர் வளர்ந்தது இறை உணர்விலும் திளைத்தது தேஜஸ் பெற அந்த இறை குழந்தை திருவையாறு இறைவனான ஐயாரப்பர் நந்திகேஸ்வரன் என்ற பெயரை சூட்டி தம் மெய் காப்பாளனாக பட்டாபிஷேகம் செய்தும் வைத்தாராம். வியாக்கிரபாத முனிவரின் மகளுமான சுயபிரகாசாம்பியை தேர்ந்தெடுத்து திருமணமும் செய்து வைத்தார். வருகின்ற பங்குனி மாசம் புனர்பூசத்தின் முதல் நாள் 18/3/2024 அந்தனபுரத்தில் நந்தி தேவர் வயலில் கிடக்கும் காட்சி நிகழ்த்தப்பட்டு அன்று மாலை ஐயாரப்பர் திருக்கோவிலில் அவருடைய பட்டாபிஷேகம் கோலாகலத்தோட தரிசனம் செய்யலாம். புனர்பூச நட்சத்திர நன்னாளில் 19/3/2024 காலை 4 மணி அளவில் நந்தி தேவர் வெள்ளி தலப்பாகை, பட்டு வேஷ்டி துண்டு, வெள்ளி செங்கோலுடன் மாப்பிள்ளை கோலத்தில் குதிரை வாகனத்தில் புறப்படுவார். கூடவே வளர்ப்பு பெற்றோரான ஐயாரப்பரும் அறம் வளர்த்த நாயகியான வெற்றிவேர் பல்லக்கில் தொடர்ந்து திருநெய்தானம், கடுவெளி, வைத்தியநாதம்பேட்டை வந்து கொள்ளிடம் நதிக்கரைக்கு வருவார்கள். மாப்பிள்ளை மற்றும் சம்மந்தியை எதிர்கொண்டு அழைக்க வளர்ப்பு பெற்றோரான வைத்தியநாதரும் சுந்தராம்பிகையும் அழகிய கண்ணாடி பல்லக்கில் வந்து காத்திருப்பார்களாம். மாப்பிள்ளையை வரவேற்று ஊர்வலமாக அழைத்துச் செல்வார்கள். மாலை 5 மணி முதல் 7 மணிக்குள் பெரிய ஒரு பந்தலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் திருக்கல்யாணம் விமர்சையாக நடைபெறும். இவ்வாறு கல்யாணம் முடிந்ததும் தம்பதிகள் ஒரு பல்லக்கிலும் சம்மந்திகள் தமது பல்லக்கிலுமாக புறப்பட்டு ஊர்வலமாக சென்று கொள்ளிடம் மணற்பரப்பில் ஓய்வெடுப்பார்களாம். அப்பொழுது கோவில் திருவிழாக்களில் நடத்தப்படும் அனைத்து கலை நிகழ்ச்சிகளும் வான வேடிக்கைகள் போன்றவை விமர்சையாக நடந்தேறும். பிறகு சம்பந்திகள் மணமக்களை விடைபெறும் நிகழ்ச்சியும் திருமலாப்பாடியில் இன்றளவும் நடந்து கொண்டு இருக்கிறது. இனியும் நடக்கப் போகிறது. இன்னும் 2 நாட்களில் இறைவன் தன் திருக்கோயிலுக்கு திரும்புதல். மணமக்களும் பெற்றோர்களும் புனல்வாயில் பெரும்புலியூர் திருநெய்தானம் வழியாக சென்று ஐயாறை சேர்தல் என்று அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் மேற்கொள்ளப்படுமா. வழி நெடுக பந்தல், நீர்மோர், பானகம், அன்னதானம் என்று யாரையும் பசித்திருக்காமல் சில தர்ம அமைப்புகளும் பார்த்து கொள்கின்றன. திருமணத்திற்கு காத்திருக்கும் பிள்ளைகளும் பெண்களும் இந்த சிறப்பு மிக்க தெய்வ திருமணத்தை தரிசித்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். இதனைத்தான் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்பார்கள். அதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டால், இந்த வருடம் நந்தி கல்யாணம் பார்ப்பவர்களுக்கு அடுத்த வருடம் நந்தி கல்யாணம் ஆகும் முன்பே இவர்களுக்கு கல்யாணம் ஆகிவிடுமா. அதனால் தான் நந்தி கல்யாணம் பார்த்தால் முந்தி கல்யாணம் என்ற வழக்கு மொழி உறுதி செய்யப்படுகிறது. திருமண தடை உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வருடம் நடக்கும் நந்தி கல்யாணத்தில் கலந்து கொண்டால், இறைவனை மனதார வேண்டிக் கொண்டால் விரைவில் திருமணம் நடைபெறும். அது மட்டுமல்லாமல் இந்த நந்தி கல்யாணத்தை நம் எம்பெருமான் ஈசனை முன்னின்று நடத்துவதாக ஐதீகம். அதனால் உங்கள் ஜாதகத்தில் என்ன குறைகள் இருந்தாலும் ஈசன் பார்வைப்பட்டால் சூரியனை கண்ட பனி போல நீங்கிவிடுமா. இந்த நந்தி கல்யாணம் பார்ப்பவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் சேரும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அவர்களுக்கும் ஈசன் அருள் கிடைக்கட்டும். மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.